ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு Varutharacha கேரளா ஸ்டைல் ஒரு மீன் குழம்புங்க. இது சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நான் இப்போ அயில மீன் போட்டு தான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ தேவையான பொருள் 10-25 சின்ன வெங்காயம், 2 பழுத்த தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், அரை முறி தேங்காய், இஞ்சி பூண்டு, இவ்வளோதாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி கொடுத்தாங்க மீன் குழம்புக்கு ஈஸியான மெத்தடுங்க. இப்போ வந்து மண் சட்டியில் தான் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ வந்து மண் சட்டியில் நான் கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேங்க. அதில் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு பொடிசாக நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துக்கிடுவோங்க. ஒரு 10 பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. வதங்கட்டும். இப்போ வந்து இப்போ ஒரு 30 சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் போட்டு சேர்த்துருக்கட்டும். இப்போ அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிடுவோங்க. அப்போ டக்குன்னு வதங்கி வரும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டு இந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ வந்து அரை முறி தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இப்போ வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடிங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும் இந்த மசாலா பொடி, அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துட்டு தீயை குறைச்சி இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. பாருங்கள், இது வறுத்து எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து கோகோனட் ஆயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் வெந்தயம் போதும், அதுவும் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கின பிறகு நல்லா பச்சை மிளகா 4 பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அது வதங்கிய பிறகு 1/4 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வத்தப்பொடி வேகணுங்க. இப்போ 2 பழுத்த தக்காளி மிக்சியில் 1 2 அடித்து வச்சுருக்கேன். அதையும் தக்காளி சேர்த்து நல்லா உடஞ்சி மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. வந்த பிறகு இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எண்ணெயிலே நல்லா வேகணுங்க. வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மசாலா வந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் ஒரு எலுமிச்சை சைஸில். அதையும் நல்லா கரைச்சி ஊற்றிக்கிட்டோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிடும். குழம்புக்கு எவ்வளோ தேவையான தண்ணி வேணும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து மீன் அடப்பு போட்டு மூடி வச்சுக்கணும். நல்லா மீன் குழம்பு வந்துங்க நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜ் வரணுங்க. வந்த பிறகு நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். பொடி மாங்காய் தாங்க, நல்லா புளிப்பு அவ்வளோவா இருக்காது. இந்த மாங்காயும் சேர்த்துட்டு நாங்கள் நல்லா ஒரு கொதி நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ வந்து நான் அயில மீன் தான் வாங்கியிருக்கேன். அயில மீனை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா தீயை குறைச்சி இந்த மீன் வந்து நல்லா முங்குத அளவுக்கு நம்ம குழம்புல கலக்கி விட்டுக்கிடுவோங்க. கலக்கி விட்டு நல்லா தீயை குறைச்சி குழம்பு நல்லா கொதித்து வரட்டும் பாருங்கள். மீன் குழம்பு நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அம்புட்டு ருசியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம.